வணக்கம், நான் லாவண்யா. குஸ்லி ஃபேமிலிக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். முதல்ல நான் சொல்லிக்க விரும்புறது என்னன்னா, தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களால் ஆதரிக்கிறவர்கள் யாரா இருந்தாலும், அது ரசிகர்களா இருந்தாலும் சரி, தொண்டர்களா இருந்தாலும் சரி, தயவு செய்து வார்த்தைகளை விட்டுறாதீங்க. கண்டமேனிக்கு வார்த்தையை விட்டுட்டு எங்க போய் நிற்கோன்னா தமிழக வெற்றி கழகத்துல இருக்கிறவங்க இப்படிதான் பேசுவாங்க அப்படின்னு கொண்டு போய் விடுற அளவுக்கு இருக்கு. அதனால கழகத்துக்கு சார்பா பேசுற யாரா இருந்தாலும், இல்ல விஜய் அவர்களுக்கு சார்பா பேசுற யாரா இருந்தாலும் கொஞ்சம் வார்த்தைகளை பார்த்து பேசணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். யாரையும் கேவலமா பேசுறதோ இல்ல அவங்கள வந்து அசிங்கப்படுத்தி பேசுறதாலேயோ, தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் ஆல்ரெடி சொல்லிட்டாரு, யாரையும் அசிங்கப்படுத்துறதுக்காகவோ அவங்கள வந்து அவங்க செஞ்ச தப்புகளை சுட்டி காட்டவோ நம்ம இங்க வரல. நம்ம என்ன செய்ய போறோன்றதை சொல்ல போறோம். எனக்கு புரியுது நிறைய பேரோட ஆதங்கம். ஏன்னா சோசியல் மீடியால அந்த ஆப்போனன்ட் சைட்ல இருந்து ஒரு 100 பேர் வீடியோ போடுறாங்கன்னா 90 பேர் கேவலமா, மட்டமா, ஆபாசமா நிறைய வார்த்தைகள் யூஸ் பண்ணதான் செய்யறாங்க. ஆனா அதே மாதிரிதான் நம்ம இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அதுதான் நம்ம கிட்ட இருக்கிற ப்ளஸ் பாயிண்டாவும் இருக்கும். கோவம் இருக்கத்தான் செய்யும். இந்த கோவத்தையே நீங்க ஆயுதமா வச்சு தமிழக வெற்றி கழகத்தை ஜெயிக்க வைக்க முடியும்னு யோசிங்க. கமெண்ட் செக்ஷனுக்கு போவோம். கமெண்ட்ல ஆஸ் யூஷுவல் அவர் திருப்பி மெசேஜ் வச்சிருந்தாரு. அது அறிவு உள்ளவர்களுக்கு. இங்கே விஜய் விட அறிவுள்ளவர்கள் சீமான், கமல்ஹாசன், ரஜினிகாந்த், விஜயகாந்த், சிரஞ்சீவி இவர்கள் முன்னோடிகள். சற்று நன்றாக சிந்தித்து பாருமா புரியும் அப்படின்னு சொல்றாரு. நான் எல்லார பத்தியும் சொல்லிடுறேன். சீமான் அவர்கள் குட்டுக்களோட மகாராஜான்னு சொல்லலாம். அவர் ஃபர்ஸ்ட்ல இருந்தே தமிழ் தேசியம் பேசிட்டு வந்திருந்தாருன்னா இப்ப கண்டிப்பா என்னோட ஆதரவு அவருக்காக தான் இருந்திருக்கும். ஏன்னா நடுவுல நானே அவருக்கு வாக்களிச்சிருக்கேன், நானே சொல்லியிருக்கேன். ஆனா அதுக்கப்புறம் அப்புறம் தான் எனக்கு தெரிய வந்துச்சு அவருடைய விஷயங்கள் என்னென்னு. நான் தப்பா சொல்ல விரும்பல. அவர் முதல்ல வந்து எந்த கட்சிக்கு ஆதரவு கொடுத்தாரு, அதுக்கப்புறம் எந்த கட்சிக்கு ஆதரவு கொடுத்தாரு, அந்த கட்சிக்கு பேசும்போது என்னெல்லாம் பேசினாரு, பெரியார இப்போ இழிவா பேசுறாருல்ல, அப்போ எப்படிலாம் பேசியிருந்தா, நாங்கள் பெரியாரோட வழிகாட்டிகள், உரிமை போராட்டத்துல போராடிய நாங்கெல்லாம் பெரியாரோட அடிமை வெறியர் சொன்னாலும் பரவாயில்ல இப்படி எல்லாம் சொல்லிட்டு அதிமுகல கேன்வாஸ் பண்ணும்போது என்ன சொல்லியிருந்தாரு, நான் வந்து அதிமுகவோட மாப்பிள்ளை, செல்லப்பிள்ளை இப்படி எல்லாம் ரைமிங்கா பேசியிருந்தாரு. முள்ளிவாய்க்காலுக்கு முதல்ல யார் குரல் கொடுத்தது சொல்லுங்க? சீமான் ஐயாவா குரல் கொடுத்தாரு? திருமுருகன் காந்தி தான் ஃபர்ஸ்ட் மே 17 இயக்கம் ஆரம்பிச்சு அவரு தான் ஃபர்ஸ்ட் குரல் கொடுத்தது. அதுக்கு அடுத்த வருஷம் தான் இவர் குரல் கொடுத்தாரு. நல்லா செக் பண்ணி பாருங்க. அதனால இது நான் தான் பண்ணேன், நான் தான் பண்ணேன்னு அவர் சொல்றாரு பாத்தீங்களா, இது என்னாலதான் நடந்தது, என்னாலதான் நடந்தது. அதுக்கு ஒரு கதை வேற, ஒரு கதை சொல்லுவார். அந்த கதைகளும் பொய்யா வேற இருக்கு. இந்த மாதிரி கதை சொல்றதை விட்டுட்டு உண்மையா பேசினா போதும். அவங்க கட்சியில அவரை நம்பி பல நல்ல தம்பிகள் வேலை செய்யறாங்க, அவங்களுக்கு உண்மையா இருந்தா போதும் பேசினார். அடுத்து கமல்ஹாசன் அவர்கள் என்ன பண்ணாரு, ஒரு மக்கள் நீதி மய்யம் ஓப்பன் பண்ணாரு. மக்கள் நீதி மய்யம் ஓப்பன் பண்ணும்போது அது வந்து எல்லாருக்குமே அப்ரோச்சபிளா இருந்தது. அந்த கட்சின்னா பாத்தீங்கன்னா கிடையவே கிடையாது.
எப்படி அதில் வந்து உறுப்பினர் ஆகணும், என்ன பண்ணணும், அடுத்து என்ன ப்ரொசீட் பண்ணணும் அப்படின்னு எந்த ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லாமல் இருந்தது அந்த கட்சி. நான் அதுக்கு ட்ரை பண்ணேன், ஆனால் போக முடியல. எப்படி பண்ணுறது என்னன்னே தெரியல. இப்போ தமிழக வெற்றி கழகம் இருக்கிற மாதிரி ஒரு டிரான்ஸ்பரண்டான ஒரு அப்ரோச் இல்லவே இல்லை. அடுத்து தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களாவது மாநாடு வச்சாரு, அதுக்கப்புறம் என்ன ஸ்டெப் பண்ணணும்னு சொல்றாரு, ட்வீட் பண்றாரு. இதுக்கு அடுத்து அடுத்து அடுத்துன்னு ஒரு ஒரு ஒர்க் கொடுத்து ஒரு ஒரு பண்ணிக்கிட்டே டேக்ல இருந்துகிட்டே இருக்காங்க, பசங்களை டைட்டா வச்சுக்கிட்டே இருக்காரு. ஆனா அவர் என்ன பண்றாருன்னு மக்களுக்கு தெரியாமலே இருந்தது நிறைய நாள். பிக் பாஸ்க்கு வருவார், பிக் பாஸ்ல வாரம் வாரம் வரும்போது மட்டும் கேன்வாஸ் பண்ற மாதிரி பேசிட்டு போவார். அவருடைய அந்த கட்சியை வந்து ப்ரொமோட் பண்ற மாதிரி அங்கே பேசிட்டு பேசிட்டு போயிட்டே இருப்பார். இப்போ ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக டிஎம்கேக்குள்ள போயாச்சு. அதான் நான் சொன்னேனே, ஒரே விஷயம்தான், ஒரு சொல் ஒரு வாக்கு. அது இல்லைன்னா அரசியல்வாதிக்கு எதுக்கு? ஆனா அரசியல்வாதிக்கு அப்படி இருக்காதுன்றது தான் டெஃபினேஷனா போச்சு. அதை மாத்தணுன்றது தான் எங்களுடைய ஆதங்கம். அடுத்தது அவர் சொன்னது வந்து விஜயகாந்த் அவர்கள். விஜயகாந்த் ஐயாவெல்லாம் அடிச்சிக்கவே முடியாது. அவரு அதே தெம்போட அதே கம்பீரத்தோட இப்ப இருந்திருந்தாருன்னா அவர் தான் சிஎம்மாவே இருந்திருப்பார். ஏன்னா ஜெயலலிதா அம்மையாருக்கு ஈக்குவலா யாருமே பேச மாட்டாங்க. ஆனா அவரு அவங்களுக்கு எதிராக ஒரு ஸ்பீச் குத்தாரு பாத்தீங்களா, அதை நாக்க துருத்திக்கிட்டு அவ்வளோ தைரியமா யாருமே பேசல. அந்த கட்ஸ் யாருக்குமே வராது. விஜயகாந்த் ஐயா அவர்கள் வந்து நியாயமா பதவிக்கு தகுதியானவர்களோ அவங்களெல்லாம் அழகா பதவியில உட்கார வச்சு அழகு பார்த்தவர். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அவர் அப்படியே டல்லாக ஆரம்பிச்சார். அவர் உடம்பு அவருக்கு சப்போர்ட் பண்ணல. என்ன ஆச்சுன்னு உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் விஜயகாந்த் ஐயா அவர்கள் போன அப்புறம் தான் நிறைய பேர் கதறி கதறி அழுதாங்க, நீங்க இருந்திருக்கலாமே இருந்திருக்கலாமேன்னு. இது அவர் இருக்கும்போது நிறைய பேருக்கு அவருடைய அருமை தெரியாம போச்சு. ரஜினிகாந்த் ஐயாவை சொல்றீங்க. ரஜினிகாந்த் ஐயாவை நம்பி எத்தனை பேர் இருந்தாங்க தெரியுமா? அவர் உள்ள வருவாரு, அரசியலுக்குள்ள வந்து ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு அப்படின்னு அவரை நம்பி கட்சிக்குள்ள வருவார் வருவார்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. கடைசியில் அவர் நான் வரலன்னு சொல்லும்போது அவ்வளோ ரசிகர்கள் வந்து மனமுடைஞ்சு போனாங்க. உண்மையா இல்லைன்னு அவங்க ரசிகர்களை போய் கேட்டீங்கன்னா நல்லாவே தெரியும். அடுத்து சிரஞ்சீவி அவர்கள் 2008 பிரஜாராஜ்யம் பார்ட்டின்னு ஆரம்பிச்சாரு. அது சரியா கை கொடுக்கல. அதுக்கப்புறம் நேஷனல் காங்கிரஸோட சேர்ந்துட்டாரு. அங்க வந்து ஃபர்ஸ்ட் அப்புறம் எம்எல்ஏ, எம்பி, அப்புறம் வந்து மினிஸ்டர் பதவி வரைக்கும் வந்துச்சு. டூரிசம்ல மினிஸ்டரா இருந்து கூட வெளியே வந்தார். வெளிப்படையா சொல்லலைனாலும் ஏதோ ஒரு புஷ் உள்ள இருந்துட்டு தான் இருந்துச்சு. ஸோ வந்து கட்சியை விட்டு வெளியே வரணும்னு நினைச்சு சினிமாக்குள்ள திருப்பி வரேன் அப்படின்னு சொல்லிட்டே உள்ள வந்தார். ஸோ இதுல எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க எல்லாம் சிறந்த தலைவர்கள் நீங்க யாரை சொல்லுவீங்க? ஒரு விஜயகாந்த் ஐயாவை தவிர வேற யாரையுமே சிறந்த தலைவர்னு நான் சொல்ல மாட்டேன். அதனால தயவு செய்து இந்த லிஸ்ட்டுக்குள்ள வந்து விஜய் அவர்களை கொண்டு வர விரும்பவே இல்லை. விஜய் அவர்கள் வந்து அவருடைய தனித்துவம் வேறு, அவரு என்ன யோசிச்சு வராருன்னு அவருக்கு மட்டும்தான் தெரியும். அதனால நம்ம இதை வந்து கிரிட்டிசைஸ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த ஃபங்க்ஷன் நடந்தது இல்ல, அந்த ஃபங்க்ஷன்ல எத்தனை பேர், குழந்தைகள்ல இருந்து பேரண்ட்ஸ்ல இருந்து வயசானவங்க வரைக்கும் போய் அவர்கிட்ட கிட்டத்தட்ட அவங்களும் ஒரு குழந்தைங்க மாதிரி நடந்துக்கிறாங்க விஜய் அவர்கள்கிட்ட. இது வந்து சும்மா சாதாரணமா வந்துடாதுங்க. அது அந்த ஆரா அந்த மாதிரி வேலை செய்யும், பாசிட்டிவ் ஆரா. அதாவது எல்லாருக்கும் இது கிடைக்காது.
ரஜினிகாந்த் ஐயா அவர்களுக்கு அந்த ஆரா சொல்லுவாங்க. அதே போல இப்ப விஜய் அவர்களுக்கும் இருக்கு. இது எத்தனை பேர் நம்புவீங்கன்னு தெரியல, எத்தனை பேர் கிண்டல் அடிச்சாலும் பரவாயில்ல, அந்த பாசிட்டிவ் ஆரான்றது எல்லாருக்கும் அவ்வளோ சாதாரணமா உருவாயிடாது. இந்த நாம் தமிழர் தம்பி வந்து ஒருத்தர் பேசுறாரு, சொல்லி கொடுத்து கூட்டு வந்து ஸ்டேஜ் ஏத்தி பேசுறாங்களாமா. என்னது இந்த இளைய காமராஜர், பசங்களை விட்டு பேச வைக்கிறது இதெல்லாம், ஏன்னா அது வந்து ரொம்ப பிடிக்குமாமா விஜய் அவர்களுக்கு, அதனால சொல்லி வச்சு பேச வைக்கிறாங்க. இவரும் நின்று ரசிச்சிட்டு இருக்காரு. மடையனுங்களா நீங்கெல்லாம்? ஏதாவது இருக்கா பேசிக் காமன் சென்ஸு? ஸ்டேஜ் ஏறி மைக்கை பிடிச்சா என்ன ஆகும் தெரியுமா? சாதாரணமா எங்கே போய் நின்று பேசுங்க பார்ப்போம். இப்படி உட்காந்து பேசுறது பெரிய விஷயம் கிடையாது சார். ஒரு ஸ்டேஜ் ஏறி ஃபர்ஸ்ட் டைம் நீங்க மைக்கை பிடிக்கிறீங்க அப்படின்னா அது எப்படி உதறும் தெரியுமா? நீங்க எங்கேயாவது அதை செஞ்சிருந்தீங்கன்னா தான் அதோட எக்ஸ்பீரியன்ஸ் தெரியும். சர்வசாதாரணமா சொல்றீங்க சொல்லி கொடுத்து கூட்டு வந்தாங்கன்னு. சொல்லி கொடுத்தே கூட்டு வந்ததாவே இருக்கட்டும்ங்க, ஸ்டேஜ் ஏறி அவ்வளோ ஈஸியா பேசிட முடியாது. பேசின எல்லாரும் பிசுறு தட்டாம, அதாவது மக்களை பார்த்து பயப்படாம தெளிவா பேசுறாங்க. இதுல எங்க இருந்து சொல்லி கொடுத்து பேசின மாதிரி உங்களுக்கு இருந்துச்சு எனக்கு தெரியல. ஈஸியா எப்படின்னா கண்டுபிடிச்சிடலாங்க சொல்லி கொடுத்து பேசினா. ஸ்டேஜ் ஃபியர் அப்படி பண்ணும். ஒரு பேரண்ட்ஸ்க்கா இருந்தாலும் சரி, சின்ன குழந்தை பேசுது, ஒரு குழந்தை முடி பிடிச்சி விளையாடுறது எவ்வளவு கியூட்டா இருந்தது தெரியுமா? ஒரு பொண்ணு ரொம்ப ஏதோ கேட்டு கெஞ்சுது, வேணாமான்னு அவர் அப்படி அப்படி கன்னத்து பக்கம் பிடிச்சி பேசுறதும் அதெல்லாம் எவ்வளவு கியூட் மூமெண்ட்ஸ் தெரியுமா? சீரியஸாவே சொல்றேன், அதெல்லாம் வந்து தானா தான் வரும். நடிக்கணும்னு அவசியமே கிடையாது. ஸ்டேஜ் மேல பாக்குறவங்களுக்கு ஈஸியா புரியும். இது இந்த மண்டையனுங்களுக்கு ஏன் தான் புரிய மாட்டேங்குது தெரியல. ஏதோ பேசணுமேனு பேச வேண்டியதுதான். நடிக்கிறாரு, வர்றவங்க நடிக்கிறாங்க, குழந்தைங்களும் நடிக்கிறாங்க, விஜய் அவர்களும் நடிக்கிறாங்க. இதுல உண்மையானவர்கள் நீங்க மட்டும்தான். இதுல அந்த வைரத்தோடு கொடுத்தது கூடங்க கண்டென்ட் எடுத்து பேசுறாங்க. கேட்டா லஞ்சம் கொடுக்குறாராமா. ஐயோ லஞ்சம், கடவுளே, லஞ்சம் யாரு யாருக்கு கொடுக்குறா? அடுத்து இன்னொரு சேனல்ல இருக்கிற அவர் வந்து டிஎம்கே சார்பாக தான் பேசுறேன்னு தெளிவாவே சொல்லிட்டாரு. ஊழல் நிறைந்த கட்சி, ஊழல் நிறைந்த கட்சின்னு எப்படி சொல்வீங்க? ஊழல் இருந்தா தானே உங்களால சொல்ல முடியும், ப்ரூஃபோட சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. ஜேம்ஸ் வசந்தன் ஐயா தெரியுங்களா? சினிமால இசையமைச்சிட்டு இருந்தாரு. அவரு வந்து நிறைய ஷோஸ்லாம் கூட பண்ணியிருக்காரு. அவர் ரீசெண்டாக ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுங்களா? அவருடைய வீட்டுக்கு பக்கத்துல புதுசா ஒருத்தர் வீடு கட்டுறாங்க. அவங்க 4 ஏசி யூனிட், 4 ஏசி ஃபிக்ஸ் பண்றாங்க. அதோட அவுட்டர் யூனிட் வந்து வெளியே இருக்கு 4. அந்த 4 வந்து இவங்க வீட்டு ஜன்னலை ஃபேஸ் பண்ண மாதிரி இருக்கு. இவங்க வீட்டு ஜன்னல் எப்படிப்பட்டதுன்னா ஃப்ரெஞ்ச் விண்டோன்னு சொல்லுவாங்க, பெருசா இருக்கும், அதாவது கதவு சைஸ்க்கு இருக்கும், அதான் ஃப்ரெஞ்ச் விண்டோ. அந்த விண்டோ ஃபேஸ் பண்ணி அந்த 4 அவுட்டர் பாயிண்ட்டும் இருக்கு. 4 5 5 சொன்னாருன்னு நினைக்கிறேன். ஆமா, 5 ஏசி அவுட்டர் யூனிட். அதுல ஒன்று ரன் ஆகும் போதே அவ்வளோ ஹீட் உள்ள ஜென்ரேட் ஆகுதுன்னு. ஆமா, அது உண்மைதான். ஏன்னா எங்க வீட்லயும் கீழே இதே பிரச்சனை நடந்திருக்கு. பக்கத்துல ஒருத்தங்க புதுசா வீடு கட்டினாங்க.
ஏசி போட்டாங்க. அதோட அவுட்ரு வந்து அவங்க பெட்ரூமை பார்த்த மாதிரி போட்டாங்க. இது இவங்க கவனிக்கல, இது யாரும் யோசிக்க கூட இல்லை. அங்கே ஏசி போடும்போது அதில் வெளியே சூடாக காற்று வரும் அந்த ஃபேன் மூலமாக. அது ஃபுல்லாக இவங்க ஜன்னல் தான் வருது. அது கண்ணாடின்னாவே ஈஸியாக அப்சர்வ் பண்ணு. அதாவது ஒரு கம்ப்ளைண்ட் எப்பயோ கொடுத்துருக்காராம், அதுக்கு இன்னும் நடவடிக்கை எடுக்கலன்னு ரொம்ப காட்டமாகவே பேசியிருக்காரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அவங்களுடைய ஏரியா ஏஇக்கு கொடுத்துருக்காரு, அங்கே எதுவும் பதில் வரல. ஃபோன் அட்டன் பண்ணிட்டு ஏதோ பண்ணுறோம் பண்ணுறோம்னாங்க. அதுக்கப்புறம் ஃபோன் அட்டன் பண்ணுறதே கிடையாது. அதுக்கப்புறம் வந்து அங்கே இருக்கிற சங்கத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணாரு. அதுக்கப்புறம் சிஎம் செல்லுக்கு பண்ணியிருக்காரு, பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுக்கும் பண்ணியிருக்காரு, அப்புறம் வந்து கார்பரேஷன் கமிஷனருக்கு பண்ணியிருக்காரு, சென்னை மேயருக்கு பண்ணியிருக்காரு, கவுன்சிலருக்கும் பண்ணியிருக்காரு. இவ்வளோ பேருக்கு பண்ணியும் திருப்பி சுற்றி சுற்றி எங்கே வருதா, இவங்க ஏரியாவில் இருக்கிற ஏஇ கிட்ட தான் வருதா. அவங்க கிட்ட வந்தால் பார்க்குறோம் பார்க்குறோம்னு சொல்கிறாங்க. இதுல அவர் என்ன ஆதங்கம் சொன்னார் தெரியுமா? சங்கத்துல இருக்கிற ஒருத்தர் சொன்னாரா, பணம் கொடுத்தீங்கன்னா ஈஸியா வேலையை முடிச்சிடலாங்க அப்படின்ற. அப்போ பணம் கொடுத்தாதான் வேலை நடக்கும். எங்கே இருந்தாலும் இந்த பணம்ன்றது, இந்த ஊழல்ன்றது அவ்வளோ ஈஸியா எடுத்துட்டு போயிட்டே இருக்கிறாங்க. பக்கத்து வீட்டுல இருந்து உப்பு சக்கரை வாங்குற மாதிரி ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு இருக்கு பாத்தீங்களா? அவர் என்ன சொல்லி முடிச்சாரு தெரியுமா அந்த நியூஸ்? எங்கேயாவது ஒரு நல்ல அதிகாரி இருக்க மாட்டாங்களா, எனக்கு எப்போ தீர்வு கிடைக்கும் அவரால் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்றாரு. இதுல இருந்து எவ்வளோ கேவலம், ஊழல் எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. சிஎம் செல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணா 30 நாள்ல ரிசால்வ் பண்ணணும். அவங்க என்ன பண்றாங்க, அவங்களுக்கு அடுத்து அந்த இதுக்கு தள்ளி விடுறாங்க. யாரு சிஎம் செல்லுக்கு அடுத்து ஒரு டிபார்ட்மெண்ட் தள்ளுவாங்க. அந்த டிபார்ட்மெண்ட் இவங்களுடைய ரிலவெண்ட் யார் இதுன்னு பார்த்து அவங்களுக்கு அனுப்புறாங்க. அதே தான் வருது, ஏஇ கவுன்சிலர், இதே சைக்கிள் திரும்பி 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 வர்றதால ஒரு வேலையும் நடக்கல. அவர் வந்து பெரிய புள்ளியா என்னன்னு தெரியல, நல்லா வச்சு ஆளெல்லாம் செட்டில் பண்ணிட்டாரான்னு தெரியல. ஊழலே இல்லை நீங்களே. இது ஒன்று. இன்னொரு விஷயம் சொல்றேன். நேற்று ஒரு வீடியோ பார்த்தேன். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலை பற்றி அழகாக வீடியோ எடுத்து போட்டிருந்தாங்க. எல்லா மண்டபம், கோயில், கோபுரம் எல்லாம் போட்டு வராங்க. அது ஒரு நேஷனல் சேனல், இங்கிலீஷ்ல வரும். தெப்பக்குளம் காட்டுறாங்க. எவ்வளோ கேவலமா இருக்குன்னா அவ்வளோ கேவலமா இருக்கு அந்த தெப்பக்குளம். அந்த தெப்பக்குளம் தூர்வாரவே இல்லை. ஒரு பெரிய புண்ணிய ஸ்தலம், அதையும் தாண்டி அது எவ்வளோ பெரிய டூரிஸ்ட் ஸ்பாட். எத்தனை மாவட்டங்கள்ல இருந்து அங்க வராங்க. தமிழ்நாடுல இருந்து, ஆந்திரால இருந்து அதிகமா வராங்க, நார்த் சைட்ல இருந்து வராங்க, ஃபாரினர்ஸ் வராங்க. அந்த இடத்த எவ்வளவு சுத்தமா வச்சிருக்கணும். அப்ப அந்த அறநிலையத்துறையை சேர்ந்த அவர் திரு அமைச்சர் சேகர்பாபு ஐயா என்ன பண்ணிட்டு இருக்காரு? 5 வருஷம் ஆக போகுது, 4 வருஷம் முடிஞ்சிருச்சு, இன்னும் 10 மாசம் தான். இதுக்கு மேல என்ன பண்ண போறாங்க? எங்க போகுது அந்த பணம் எல்லாம்? இதெல்லாம் நாங்க கேள்வி கேட்க மாட்டோமா? ஒரு ஒரு இடமும் பாதுகாக்க வேண்டிய இடம் இல்லைங்களா? அந்தந்த துறைக்கு சேர்ந்தவங்க அந்தந்த துறையில இருக்கிறவங்க கரெக்டா வேலை பார்த்தாங்கன்னா இந்த பிரச்சனைகள் வராது இல்ல. இது சின்ன எக்ஸாம்பிள் தான், இந்த குளம் தூர்வாராம கிடக்கிறது. தயவு செய்து ஊழல் எங்க இருக்கு, நாங்க சுத்தமா இருக்கோம்னு மட்டும் பேசாதீங்க. நல்லதே நடக்கும்னு நினைப்போம். இந்த ஊழல் இல்லாத நல்ல ஒரு அரசியல் அமையட்டும் 2026ல. எதிர்பார்த்து காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.